நீலகிரி மலை ரயில் உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டு பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவு. பழமை மிக்கதும் நீராவி எஞ்சினால் இயக்கப்படுவதுமான இந்த மலை ரயில் பாதை இரண்டு தண்டவாளம் இடையே ஓர் பல் தண்டவாளமும் கொண்டதாகும். மலை சரிவில் மிக குறைந்த வேகத்தில் இயக்கப்படும் தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவர். இதனை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் தென்னாப்பிரிக்கா டர்பனில் நடைபெற்ற பத்தொன்பதாவது கூட்டத்தில் யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. இது நமது நாட்டின் பெருமைக்குரிய நிகழ்வாகும். அந்த நாளான இன்று குன்னூரில் சமூக அமைப்புகளின் சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்கான நிகழ்வை நீலகிரி மாவட்ட பாரம்பரிய மலை ரயில் சங்கம் தலைவர் நடராஜ், குன்னூர் வியாபாரிகள் பொதுநல சங்க செயலாளர் எம் ஏ ரஹீம், துணை செயலாளர் ராமகிருஷ்ணன், சங்க உறுப்பினர்கள் வாசு, கண்ட்ரோல்மெண்ட் வினோத் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்பு வழங்கியும் பாரம்பரிய மலைகளை குறித்த விளக்கங்கள் அடங்கிய துண்டு பிரசுரம் ஆகியவை சுற்றுலா பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வழங்கினர்.
या ना. हा का? ठीक आहे, पुढे येऊ.
நல்லா पाऊस नाही आला पाहिजे.